ஓம் சூர்யாய சோமாய மங்களாய புதயாய சா குரு சுக்கிர சனியாய சா ராகவே கேதவே நமோ நமஸ்வாஹ. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் இன்றைய திதி குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பன்னெண்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்றைய திதி பௌர்ணமி. இரவு விடிய காலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடம் வரை, பிறகு பிரதமை. இன்றைய நட்சத்திரம் அஸ்தம் மாலை ஆறு மணி ஏழு நிமிடம் வரை, பிறகு சித்திரை. இன்றைய யோகம் மரண யோகம் அறுபது நாளிகை நாள் முழுக்க. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பது நிமிடம் வரை. இன்றைய குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு சர்வதேவ தமனம் மிருத்தியு. சுபகாரியம் எதையும் செய்ய செய்ய உகந்தது அல்ல. இன்றைய நாள் சுபகாரியம் விலக்குவது நல்லது. நண்பர்களே, இன்றைய நாளில் தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசிக்கும் என்ன பலன் என்பதனை தனிப்பதிவாக இன்றைக்கு பதிவிட்டுள்ளேன். மேசத்துக்கும் ரிஷபத்துக்கும். நாளை மிதுனம் கடகராசிக்கு. ஒவ்வொரு நாளைக்கும் ரெண்டு ரெண்டு ராசிக்கு தினமும் தமிழ் புத்தாண்டு ராசி பலன் தனிப்பதிவாக வெளிவரும். நண்பர்களே, இன்றைய ராசி ராசி பலன் மேசம் மிகவும் சிறப்பு. எண்ணியது நிறைவேறும், இன்பம் கிடைக்கக்கூடிய நாள். ரிஷபம் கவனம் தேவை, வீண் செலவு உண்டாகும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். மிதுனம் மன தெளிவுடன் இருக்கும் நாள், சிக்கல் தீர்க்கப்படும், நல்ல தீ முடிவெடுக்கக்கூடிய நல்ல நாள். கடகம் எண்ணம் ஈடேறும், எதிர்பார்த்த உதவி கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள்.
சிம்மம் எடுத்த காரியத்தில் உறுதி, ஆர்வத்தோடு செய்யும் நாள். கன்னி மன கலக்கம், திடீர் பயம் உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். துலாம் எச்சரிக்கை தேவைப்படும், காரிய சிக்கல் உண்டாகும், கவனமுடன் இருக்க வேண்டும். விருச்சகம் குடும்பத்தில் மற்ற இடத்திலும் பரிவு ஏற்படக்கூடிய மன தெளிவோடு இருக்கக்கூடிய நல்ல நாள். தனுசு எல்லோர் இடத்திலும் பாசம் உண்டாகக்கூடிய சிறப்பான நாள். மகரம் மன உறுதி, காரிய ஜெயம், மன திருப்தி உண்டாகக்கூடிய நாள். கும்பம் சில மேன்மை, சில சிக்கல். தீர்வு சந்திராஷ்டமம், சுப சந்திராஷ்டமம். அதாவது சந்திரனுக்கு நாலாம் இடத்தில் குரு பகவானும் குருவுக்கு நாலாம் இடத்தில் சந்திர பகவானும் இருப்பதால் சந்திராஷ்டமத்தினால் பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. குரு சந்திர யோகம். நண்பர்களே, மீனம் அடுத்தவர் மேல் அக்கறை ஏற்படக்கூடிய நாள், மன மகிழ்ச்சி உண்டாகும். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். அஸ்வினி மிகவும் சிறப்பு. பரணி பயண தடை. கிருத்திகை காரிய ஜெயம். மிருக ரோகிணி கவனம் தேவை. மிருக சீரிசம் அனுகூலம் உண்டாகும். திருவாதிரை சிறு நன்மை. புனர்பூசம் மனத்துயரம், எச்சரிக்கை தேவை. பூசம் இனிமையான நாள். ஆயில்யம் துன்பம், கவனம் தேவை. மகம் இன்பம் கிடைக்கக்கூடிய நாள். பூரம் வாகன விபத்து, கவனம் தேவை. அஸ்தம் பொறுமை. சித்திரை நன்மைகள் வரும். சுவாதி சிறு வரவு. விசாகம் மனக்கவலை உண்டாகும், எச்சரிக்கை தேவை. அனுசம் இனிமையான நாள். கேட்டை துயரம் உண்டாகும், கவனம் தேவை. மூலம் மன சந்தோஷம். பூராடம் எச்சரிக்கை தேவை. உத்திராடம் வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். திருவோணம் நிதானம் தேவை. அவிட்டம் நலன் உண்டாகும். சதயம் சிறு நன்மை. பூரட்டாதி மனத்துன்பம், மிகவும் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. உத்திரட்டாதி இன்பம் கிடைக்கும். ரேவதி மனச்சஞ்சலம் ஏற்படும், கவனமுடன் இருக்க வேண்டும். இன்றைய சந்திராஷ்டமம் சதயம் பூரட்டாதி கும்பராசிக்கு. இன்றைய பாரசூலை கிழக்கு தென் கிழக்கு காலை ஒன்பது மணி பன்னெண்டு நிமிஷம் வரை. பிறகு பரிகாரம் தயிர். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.